இந்த புக்கில் பாரு, காதாமணி கருத்தமணி பற்றி போட்டிருக்குது. எனக்கு இப்பே ஒன்று காதாமணி கருத்தமணி வேணும். போய் ஆன்லைன்ல ஆர்டர் போடு, எனக்கு வேணும்.
காதாமணி கருத்தமணி ஆன்லைனில் ஆர்டர் போடணும்.
ஆமா.
அவ்வளோதானே?
ஆமா.
பெருசாம்சத்தை போட்டுக்கு பின்னாடியே ஒரு ஒரு செடி இருக்குது, அதுலேயே இருக்கும் ஒரு ரெண்டாயிரம் காதாமணி கருத்தமணி.
ம்.
வா போகலாம்.
வா போலாம்.
வா, எங்கே நீ போகிறீங்க? வா, நீ தான் நீ பிடிக்கணும், நான் தான் நடப்பேன் முன்னால். நேற்றே வீடியோவில் வந்து என்னை நீ கரெக்டாக காட்டவே இல்லை. அங்கே நில்லு, பின்னாடி போ. நேற்றே நீ பிடிக்கணும் பிடிக்கணும்னு சொல்லிட்டு உன்னை மட்டும்தான் தெரியுது, இப்போ ரோடு தெரியுது, மாடு தெரியுது, சாணி தெரியுது, நான் தெரியல. வா போகலாம். மா பெருசாம்சத்து போட்டு போயிட்டேன். டேய் வாடா, வண்டியில் உட்கார்றா. ஏய் வாடா, வண்டியில் உட்கார்றா. பெருசாம்சத்து போட்டு போயிட்டு காதாமணி கருத்தமணி பிடிச்சிட்டாரு. உட்காரு
ஒரு நிமிஷம்.
உட்காரு. டேய் வெறுப்பு போயிடுறா. அவனை நசுக்க அவனா இப்போ ஓடுறான் பாருல, ஓடுவான் பாரு. அவனை பிடிக்காத, வாடா வண்டியில உட்கார்றா. ஏய் வாடா, ஏய் ஏறா வாடா, வண்டியில உட்கார்றா.
எம்மாடி, நான் இறங்கவே இல்லை.
வாடா பாப்பா, வாடா வாடா. ஏய் ஏய் புறா அவனா, புறா தண்ணி தீவிரா. நீ வாடி, நீ வந்து போடா, நீ அவனை நசுக்கி போடுறான் அவனைய. சவுண்ட் வர்றீ
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
மிரட்டினது வந்து நிக்கிறான் பாரு மறுபடியும்.
அம்மாடி,
அவன் கத்தனானா அவனை தண்ணி ஊற்றி விடுவேன்.
இதுவா போற பழக்கம் இல்லையா? பிரேக் ஓ
அண்ணா கை விட்டு விட்டா ஏதோ ஆகுதுன்னு பார்க்கலாம் பாப்பா.
வேணாம் வேணாம், நான் ஸ்கூல் வேற நீ போகணும்.
வணக்கம். இதா பெருசா வீடு. வணக்கண்ணா. ஏங்க பாப்பா,
அம்மாடி.
நீ கேட்ட காதாமணி கருத்தாமணி இதுக்கு போய் ஆன்லைனில் போய் நீ ஆர்டர் போடுற. இங்க வா, இந்தாண்ட இருட்டா இருக்குதா? இந்த செடி தான் காதாமணி கருத்தாமணி. இறங்கி வா. நான் தெரியுறேண்ணா முனுசாமி, முனுசாமி நான் தெரியுறேண்ணா.
ஆ தெரியல தெரியல. ஆ தெரியல சாமி.
ஆ இங்கே இருக்குது பாரு காதாமணி கருத்தாமணி. பூ தெரியுதா?
ஆ தெரியும்.
பூ தெரியுதா?
ஆ தெரியுது.
பூவே உனக்காக. சரி இதோ அது நாடகம் இல்லை, அது எனக்கு பிடிச்ச படம்.
சீரியல்லாம் என்ன சீரியலே எடுத்துட்டாங்க வேலை.
காட்டு, கையை காட்டு. நீ கேட்ட காதாமணி கருத்தாமணி. ஓகே, தெரியுதா? தெரியுதா? ஆன்லைனில் ஆர்டர் போட்டு கொடுத்துட்டேன், காசை கொடு.
என்னதே நீயே ஓசியெல்லாம் பிச்சு கொடுத்த காசுலாம் தர முடியாது போ.
காசு காசு. இது இது ஓசி இல்லை, சித்தப்பு விட்டது, பெருசாம் சித்தப்பு போட்டு மரம்.
பரவாயில்ல, அப்படியே இருந்தாலும் உனக்கு தரணுன்ற அவசியம் இல்லை.
வா, இந்த மாதிரி நாலு மாடு வாங்கி விட்டு
மெயினா உனக்கு அதுதான் சரி.
உன்னை மேய்க்க விட்டுருவேன். மாடு உன்னை மாடு மேய்க்க விட்டுருவேன்.
தேவையில்ல தேவையில்ல.
மாடு, கோழி, ஆடு இதெல்லாம் வாங்கி கொடுத்து உன்னை மேய்க்க விட்டுருவேன். முடிஞ்சால் வாத்து வாங்கி கொடுத்து வாத்து மேய்க்க விட்டுருவேன் உன்னைய.
அதுக்கு நீ வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணுமேண்ணா.
இல்லை உங்கள் அன்னைக்கு உங்கள் அன்னைக்கு மாடு மேய்க்க தெரியும். உங்கள் அன்னிக்கிட்ட சொல்லி மாடு வாங்கி கொடுத்தனா உங்கள் அண்ணி கூட சேர்ந்து நீ ட்ரைனிங் எடுத்துக்கோ.
சரி சரி.
எப்படி பூ வா, வண்டிக்கு வைக்கிறேன். வண்டியா வா, அப்படியே வா, வீட்டுக்கு போகலாம்.
வீட்டுக்கா?
நான் வண்டி எடுக்கிறதுக்குள்ள வந்தேன்னா உன்னை கூப்பிட்டு போவேன்.
என்னதே அதான் முடியாது. ஏ எங்க போற?
வண்டி திருப்பணும்ல, உக்காரு.
கலா மாதிரி கரெக்டா பண்ணி வச்சு.
காதாமணி கருத்தாமணியே நீ கையில வச்சுக்கோ. ஏறு வண்டியில ஏறு,
ஏய் ஏ அண்ணா, நான் இன்னும் ஏறவே இல்லை.
சீக்கிரம் வா. எங்க போயிட்டு நீ? அதுக்குள்ள உன ஆளையே காணோம். இந்தா காதாமணி கருத்தாமணி செடி வச்சுக்கோ.
அம்மாடி.
போலாமா? தங்கத்தான் ஆமா, நான் கையை விட்டுட்டு வரேன்.
ஏய்
ஏ பூ கீழே விழுந்துச்சு.
சரி பிச்சுக்கலாம் போ.
இன்னைக்கு மொதல் நாள் பள்ளிக்கூடம் தானே, லீவ் போட்டுக்கோங்க.
இன்னைக்கு மொதல் நாள் பள்ளிக்கூடம் போயே தீருவேன்.
நானும் திங்கக்கிழமை லீவ் போடுறேன், நீ ஏன் திங்கக்கிழமை லீவ் போட மாட்டேங்கிற?
அது அடுத்த வாரம் திங்கக்கிழமை லீவ் போட்டுக்கலாம். இன்னைக்கு first day school.
Okay bye.